இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு நிஜக நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கின்றேன் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில நூற்று நாற்பத்தி ஒரு மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறுகளில் செம்மணி முகாம் தொடக்கம் துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரட்ன ராஜபக்ச முக்கிய வெளிப்படுத்தல்களை செய்திருக்கின்றார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது, கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகின்றேன். கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமாக விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்கலாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்தும் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நான் மனித புதைகுழிகள் உள்ள இடங்களை காட்டிக் கொடுத்த வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதிக்கு, அதாவது ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்ததன் பின்னர் அதனை கைவிட்டுவிட்டேன். இவ்விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பல சேனா தலைமையகம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டமையை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தார்கள் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்துகின்றேன். அரியாலை ஏழாவது இலங்கை இராணுவ காலாட்படையினால் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலேயும் மக்கள் கைது செய்யப்பட்டதோடு சி மூன்று முகாமின் ஏழாவது இராணுவ காலாட்படைக்கு உரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மணியம் தோட்டம் என்று அழைக்கப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. அது இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பகுதிகளுக்கு வெளியே இருந்த பிரதேசமாகும். அவ்வாறு சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அந்த பிரதேசம் எனக்கு நன்றாக தெரியும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதற்கு மேலதிகமாக பிரதான கைதுகள் செம்மணியில் இடம்பெற்றதுடன் அங்கு கைது செய்யப்பட முடியாதவர்கள் ஏனைய சோதனை சாவடிகளில் கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் சமர்ப்பித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையின் உள்ளடக்கம் குறித்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சட்டமா அதிபரிடம் சட்ட ஆலோசனை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணையில் சட்ட சிக்கல் காணப்படுவதால் சட்ட ஆலோசனைகள் கிடைக்கும் வரையில் நம்பிக்கையில்லா பிரேரணையை நாடாளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்காமல் இருக்க அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகரிடம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி முன்வைத்தன. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக பதினைந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக செயற்பட்டமை குறித்த குற்றச்சாட்டில் பிரதானமான ஒன்றாக கருதப்படுகின்றது. அருண ஜெயசேகரவின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் உள்ளிட்ட விடயதானங்கள் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்படாத நிலையில அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு சட்ட இயலுமை கிடையாது என்று ஆளும் தரப்பின் பெரும்பாலானவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறதோடு இது பழிவாங்கும் பிரேரணை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இலங்கை அரசியல் வரலாற்றில் இதுவரை காலமும் பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படவில்லை என்றும் ஆளும் தரப்பினர்கள் நாடாளுமன்ற சந்திப்புகளின் போது தெரிவித்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த உறுப்பினர்கள் கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படும் நடவடிக்கைகளுக்கு தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். கதவடைப்பு தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த பதிவில் இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்த கதவடைப்பு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. அமைச்சரவை செய்தி தொடர்பாளருடனான நேற்று செய்தியாளர் சந்திப்பை தொடர்ந்து விசாரணை மற்றும் இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் அடிப்படையில் கதவடைப்பை மதியம் பன்னிரண்டு மணி வரை மட்டுப்படுத்த முடிவு செய்திருந்தோம். வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தங்கள் வணிகங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும் அல்லது சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று கடை உரிமையாளர்களை அச்சுறுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகளை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன். அத்தகைய மிரட்டல் மக்களின் ஜனநாயக உரிமையான எதிர்ப்பு தெரிவிப்பதை தெளிவாக மீறுவதாகும் என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் மக்கள் பாதை என்ற தொனிப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல தோன்றுவதாக பிவிதுருஹல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். பிவிதுருஹல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு அன்று அதற்கு பின்னால் நின்றவர் பிரபாகரன் என்று யார் இருக்கின்றார் என்று தெரியாது என்று சொல்லியும் கம்மன்பில கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் வாழும் பகுதியில் இராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்கின்றார் சுமந்திரன். அதனாலே இராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கின்றன என்றார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் ஹோமாகம பகுதியிலே பாரிய இராணுவ முகாம் இருக்கின்றது. அங்குள்ள மக்கள் இராணுவ முகாமுக்கு உள்நுழைய அஞ்சுவார். ஏனென்றால் முகாமுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம், அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள். அப்படியானால் குறித்த இளைஞர்கள் யாராவது தூண்டிவிட்டுள்ளார்கள். இது திட்டமிட்ட செயற்பாடாகவே தோன்றுகின்றது. இராணுவ முகாமுக்குள் இரும்புகள் களவாட செல்வது லேசான காரியமல்ல. அவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டுதலுக்கு பலிகடாவாயிருக்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரன் யுத்தம் செய்து கூட ஒரு முகாமையாவது அகற்ற முடியாத நிலையில் பிரிவினைவாத ஆதிக்கத்தின் ஒரு செயற்பாடாகவே நான் இதனை பார்க்கின்றேன் என்று சொல்லியும், கர்த்தாலுக்கு பின்னால் இருக்கும் சக்தியை அரசாங்கம் கண்டுபிடித்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். வேறுபுறம் இருக்க மன்னார் பஜார் பகுதியில் சில உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களை தவிர பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தது. வடக்கில் அதிகரித்த இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில வர்த்தக நிலையங்கள் மாத்திரம் மூடப்பட்டுள்ள போதும் மக்களின் இயல்பு நிலைமை வழமை போல காணப்படுகின்றது. வடக்கில் இடம்பெறும் குற்ற செயல்கள் மற்றும் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்தும் இருந்தார். இந்த போராட்டத்திற்கு அரசியல்வாதிகள் முதல் பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பும் வெளியிட்டிருந்தார்கள். இதையடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். எவ்வாறாயினும் மன்னாரின் பஜார் பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. அரசு மற்றும் தனியார் போக்குவரத்து சேவைகள் வழமை போல இடம்பெற்று வருவதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை எவ்வித பாதிப்புமின்றி வழமை போல காணப்படுகின்றமை அவதானிக்கக்கூடிய அதாவது அவதானிக்கக்கூடியதாக உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.